ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இருள் அறிவு, அதாவது dark content, dark energy, dark matters, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பெரும்பாலும் நம்ம எல்லாருமே இருள், அதாவது இருட்டுன்னு சொல்லக்கூடிய அறியாமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த அறியாமைங்கிறது என்ன அப்படின்னா, அருள் ஒளி பற்றாக்குறை அல்லது அறிவு பற்றாக்குறை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த உலகத்தில் ஒவ்வொரு ஜீவராசிகளும் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணும்னு நாள் ஃபுல்லாக நீண்ட காலத்துக்கு தேவையான உணவுகளை சேகரித்து வைக்குது. இப்போ நம்ம எறும்புகளோட வாழ்க்கையை எடுத்து பார்த்தோன்னு வைங்களேன், மழைக்காலங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அந்த எறும்புகள்லாம் வந்து கூட்ட கூட்டமாக பெரிய மழை வரப்போகுதுங்கிற பட்சத்தில் தனக்கு தேவையான உணவுகளை முன்கூட்டியே சேகரித்து வச்சுக்கணும்னு பாடுபடுது. ஆனால் எறும்புக்கு வந்து தங்க ஒரு வீடும் உணவு மட்டும் இருந்தாலே அதுக்கு போதுமானது, அதோட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, பிரளயம் எப்போ வரும், மரணம் எப்போ வருங்கிறத பற்றி அது சிந்திக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஆறு அறிவுன்னு சொல்லக்கூடிய மனிதனும் பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமாக இந்த உலகத்தில் தன்னை காப்பாற்றிக்கணும்னு ஓடிட்டே இருக்கிறான். பணம் சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும், எல்லாம் பண்ணணும்னு மனுஷனும் வந்து தன்னோட உயிரை காப்பாற்றிக்க ஓடிட்டு தான் இருக்கான். டே பை டே வந்து அன்றாட வாழ்க்கையில் நமக்கும் தங்கறதுக்கு, அப்புறம் உணவுக்கு, இது எல்லாத்துக்கும் வந்து பாடுபட்டுட்டு தான் இருக்கான். ஆனால் மரணம்னு ஒன்று வரும்போது பயப்படுறான். இந்த ஆறறிவு வச்சு சிந்திக்கக்கூடிய மனிதனே ஏன் இந்த வாழ்க்கையை இவ்வளவு அலட்சியமாக வாழ்கிறான்? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் எதையாவது சாதிச்சிடணும், ஜெயிச்சிடணுங்கிற உலகப்பற்று இருப்பதனால தான் இந்த மனுஷன் வந்து அதை நோக்கி ஓடிட்டுருக்கான். உண்மை என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதுவே ஒரு அகால மரணம் நேரும்போது பார்த்தீங்கன்னா பயப்படுறான். இந்த மரணத்தை பற்றி சிந்திக்க மாட்டேங்கிறான். ஐயையோ, நமக்கு மரணம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், அதை வந்து தவிர்க்க முடியுமா அப்படிங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறான். அதுக்கு மாறாக மரணம்ங்கிறது ஒரு இயல்பு தானே, நம்ம பிறந்தா இறந்து தான் ஆகணும் அப்படிங்கிறத வந்து வச்சிருக்கான் மனுஷன். நம்ம வள்ளல் பெருமான் ஒரு பக்கம் சொல்றாரு பாருங்க, பொருளால் இருள் வரும் என பயந்தேன், என்னிடம் உள்ள பணத்தை எல்லாம் குளத்திலும் கிணத்திலும் வீசினேன் அப்படிங்கிறாரு. அதாவது வள்ளல் பெருமானே வந்து பார்த்தீங்கன்னா, பொருள் வச்சிருந்தா அது கூடவும் சேர்த்து இருள் வந்துடும், அதனால் இந்த பொருள் இருக்கிறது ஆபத்து. இது இருந்தால் வந்து உண்மையான திருவருள் என்னங்கிறத நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கிற பணம், அவருக்கு கொடுத்த அந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே வந்து தூக்கி வீசுறாரு. ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தை நம்ம பெறணும், பேர், புகழ், பணம், செல்வாக்கு இதெல்லாம் வந்து சம்பாதிக்கணும்னு அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இருள் அறிவுங்கிற அறியாமையில தான் நம்ம டே டு டே லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில் 98% பார்த்தீங்கன்னா இருளுங்கிற அறியாமை மட்டும்தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சோசியல் மீடியாவை எடுத்துக்குவோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கண்டென்ட் பற்றி மட்டும்தான் இருக்குங்க. ஒரு யூடியூப் ஒன்று ஓப்பன் பண்ணிங்கனாலே சஜஸ்டட் வீடியோன்னு ஒன்று காட்டுது பார்த்தீங்களா? அது என்ன காட்டும்னா, ஃபஸ்ட்டு 2 நாளில் பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, ரசித்து குடிப்பது எப்படி, இப்படிலாம் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காங்க வந்துட்டு. இதெல்லாம் ஒரு பெருமை அப்படின்னு வேற யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க. அடுத்து அதுவே குக்கிங் சேனலாக இருந்தால் அதை பற்றி ஒரு டாபிக், இப்படி சமைக்கலாம், இப்படி சுவையாக சமைக்கிறது எப்படி, இப்படி அசத்தலாக சமைக்கிறது எப்படி, இப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தோம்னா எல்லாமே டார்க் கண்டென்ட் பேஸ்டு தான் இதெல்லாமே வந்து அடங்கும். சரிங்க, இப்போ குடிக்கிறத பற்றி ஒருத்தர் சேனல் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் இதை ஒரு டார்க் கண்டென்ட்டாக வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஓகே. ஆனால் சமைக்கிறது கூடவா வந்து டார்க் கண்டென்ட்டில் வந்து சேரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க. சமைக்கிறதும் அதை சாப்பிட்றதும் அதுவும் ஒரு மாயை தான். நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பசிக்காக சாப்பிடல, ருசிக்காக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அதையும் நம்ம வள்ளல் பெருமான் ஒரு பக்கம் பதிவு பண்ணுறாரு, ருசி விரும்பாதிருத்தல் அப்படிங்கிறாரு. ஆனால் நம்ம டேஸ்ட்டு பார்த்து பார்த்து இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகமாக நம்ம சாப்பிட்றோம். அதிகமாக சாப்பிட்றதுனால தான் நமக்கு வந்து அந்த டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து வருதுங்க. அதனால் இந்த உலகத்தில் வந்து நீங்கள் எந்த கல்வியை கற்றறிந்தாலும் அது எல்லாமே டார்க் கண்டென்ட் பேஸ்டு தான். அருளை தவிர எதை படித்தாலும் அது எல்லாமே இருள் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பொழுதுபோக்கு போன்ற இருளான விஷயங்களில் உங்கள் ஆற்றலை நீங்கள் விரயம் செஞ்சுட்டே இருக்கீங்க டே பை டே. அது உங்களுக்கே தெரியாமல் வந்து அந்த ஆற்றல் வீணாகி கொண்டே இருக்குங்க.
ஆனால் இப்போ ஒருத்தர் இறந்து போகிறாரு அப்படின்னா அதை நினச்சி நம்ம வருத்தப்படுறோம். அது சில நாட்களோ இல்லை மாதங்களோ போனதுக்கப்புறம் இது இயல்பு தான் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே இயல்பு தான் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்து போகும்போது நம்ம கண்களில் இருந்து கண்ணீர் வருது. அதுவே மற்ற வீட்டில் யாராவது இறந்து போனால் நமக்கு கண்ணீர் வர மாட்டேங்குது. பட் ஆக்சுவலாக நமக்கு நம்ம வீட்டு உறவினர்கள் இறக்கும்போது ஏன் கண்ணீர் வருதுன்னா, அவங்க இறந்து போனதை நினச்சி கவலைப்பட்டு நம்ம அழுகலை. இவ்வளோ நாள் நம்ம கூட துணையாக இருந்தியே, எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தியே, இப்போ என் கூட இல்லை, இப்போ நான் அந்த அவங்க செஞ்ச அந்த வேலையெல்லாம் யார் பாப்பா அப்படின்னு நம்ம வந்து நினச்சி பார்க்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த கஷ்டத்தினால தான் கூட யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு உருக்கத்தில் தான் அந்த கண்ணீர் வந்து வெளியே வருதுங்க. மற்றபடி ஒருத்தர் இறந்துட்டாலோ இல்லை ஏதோ ஒன்று ஆயிடுச்சோ அப்படின்னா நமக்கு கண்ணீர் வர்றது கிடையாதுங்க. அது எல்லாமே ஒரு பொய்யான கண்ணீர் தான் நமக்கு வந்து வருது. ஏன் நம்ம எல்லாருக்கும் உண்மையாலுமே கண்கள்ல இருந்து அந்த உண்மை கண்ணீர் அப்படிங்கிறது வர்றதில்ல அப்படின்னா, ஆன்மநேய ஒருமைப்பாடுங்கிறது இந்த இருள் என்கிற அறியாமையினால ஆன்ம விழிப்புங்கிற கண்ணானது ஒளி குன்றி காணப்படுது. இந்த ஆன்மாக்குள்ள இருக்க அந்த அருள் வெளிச்சமானது சிறிதும் இல்லாமல் காணப்படுறதுனால தான் நம்ம வந்து உண்மையாலுமே நமக்கு வந்து கண்கள்ல இருந்து கண்ணீர் வர மாட்டேங்குதுங்க. அவங்க கூட இருந்த அந்த நினைவுகள், அவங்க செஞ்சு கொடுத்த விஷயம், நமக்காக வந்து சப்போர்ட் பண்ணது, அந்த விஷயத்தினால தான், அதை நினச்சி பார்க்கும்போதுனால தான் நமக்கு கண்ணீர் வருதே ஒழிய, மற்றபடி வேற விஷயத்துக்காக கண்ணீர் வரல. உண்மையான கண்ணீர் வரலைங்க. அப்படி உண்மையான கண்ணீர் வர மாதிரி இருந்திருந்தா, வேற ஒருத்தர் வீட்டில் வந்து இறந்து போகும்போதும் நமக்கு வந்து கண்ணீர் வரணும். அதுதான் ஆன்மநேய ஒருமைப்பாடுங்க. ஆனால் நமக்கு அப்படி வர்றதில்லை. ஆனால் நம்ம மக்கள் பாருங்க, பொய்களை வந்து அதிகமாக விரும்பக்கூடிய, வரவேற்கக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இந்த ஜென்ரேஷனில் இருக்காங்க. மது குடிக்கிறத வந்து ஒரு பெருமையான விஷயமா பேசிட்டு இருக்காங்க. இது பற்றி யூடியூப் சேனல்லாம் வேற நடத்திட்டு வராங்க ஒரு சில பேர், மது குடிப்பது எப்படின்னு. இவங்களையெல்லாம் ஆதரிக்கிறாங்க. இவங்களுக்கு நீங்கள் தான் வாய்ப்பு கொடுக்குறீங்க.
ஸோ இந்த உலக விஷயங்களில் எதெல்லாம் நம்ம கன்சியூம் பண்ணுறோமோ, எதெல்லாம் அனுபவிக்கிறோமோ, அது எல்லாமே அந்த டார்க் கண்டென்ட்டில் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த டார்க் கண்டென்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் தன்னை அறியாமையிலேயே தவறுகளை செய்வாங்க. அவங்களோட அறிவுத்திறனும் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ரீக்குவன்சியில் மட்டும்தான் இயங்கும். அறிவுங்கிறது பார்த்தீங்கன்னா உலக அறிவு கிடையாதுங்க. அறிவுனா என்னங்கிறத பற்றி பார்ட் 1 பார்ட் 2ங்கிற வீடியோவில் நம்ம அதை பற்றி டீட்டெயில்டாக பேசியிருப்போம். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா அந்த வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த உலகத்தில் நம்ம எந்த விஷயத்தை எடுத்தாலும் படித்தாலும் அது எல்லாமே மாயை என்று சொல்லக்கூடிய அறியாமை தாங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த அறியாமைங்கிறது தான் இருள் அப்படிங்கிறது. இருள் அப்படிங்கிறது தான் இருண்ட அறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம வள்ளலார் வந்து இப்போ இருளுங்கிற இதை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா, இதை தாண்டி இன்னொரு இருளும் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாருங்க. அது என்னன்னா, மனிதனுடைய மனசில் இருக்கின்ற தீய எண்ணங்கள், அவனுக்கு நேரக்கூடிய பசி, மயக்கம், துயரம், விருப்பு வெறுப்பு, துயரம், வேதம் பார்ப்பது, ஆணவம், இதெல்லாமே மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய இருள் அப்படிங்கிறாரு நம்ம வள்ளலார். அதை எப்படி டிஃபைன் பண்ணுறாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அறியாமையின் இருள் அப்படிங்கிறார். இது எப்படின்னா, இந்த மனிதனுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சிற்றறிவை வச்சு இந்த உலக வாழ்க்கை தான் உண்மை, இங்க இருக்கிற சிற்றின்ப வாழ்க்கைங்கிறது ஒரு மெய்யான வாழ்க்கை தான் அப்படின்னு வாழ்ந்துட்டுருக்கு. ஆனால் இந்த மனிதன் உண்மையான பேரின்பம் எதுன்னு தெரியாமல் ஒரு மயக்க நிலையில இருக்கிறது அறியாமையின் இருள்ங்கிறது புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பசியின் இருள். பசியால் ஒரு உயிர் வாடும்போது அந்த உயிரோட உடல் தத்துவங்கள் எல்லாமே அதனுடைய இயல்புல இருந்து சமநிலை மாறி சீர்குலையும் அப்படிங்கிறாரு. அதனால் இந்த பசிங்கிற அவஸ்தையினால தான் அறியாமையும் மனிதநேயமின்மையும் ஏற்படுது அப்படிங்கிறாரு நம்ம வள்ளலார். இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி பசியால் தானே அறியாமையும் மனிதநேயமின்மையும் ஏற்படுதுங்கிறீங்க, அப்போ இந்த உலக விஷயங்கள்ல இருந்து பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோமே, அதுவும் அறியாமைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு பதில் என்னன்னா, இரண்டுமே அறியாமைங்கிற இருள் தான். இந்த பசிங்கிற இருள் ஒருத்தருக்கு வரும்போது உடல் தத்துவங்கள் சீர்குலைவதனால நம்ம ஆற்றல்களை இழந்து இறக்க நேரிடும். அதுவே நம்ம இந்த உலக சுகபோகங்களை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு இல்யூஷன். அதாவது நம்ம வந்து அழியக்கூடிய பொருட்கள் மேலே பற்று வச்சுட்டு அழியா பொருளான அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நோக்கி போகாமல் அவரை பற்றி தெரியாமல் இருப்பதும் வந்து ஒரு அறியாமை தாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தீய எண்ணங்களின் இருள். இது எந்த மாதிரியான இருள் அப்படின்னா, இந்த ஜாதி, மத வேறுபாடு, குல ஆச்சாரம், கலாச்சாரம், பொறாமை, போட்டி, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தூக்கி பிடிச்சி வச்சிருக்கிறதும் இருளின் வடிவங்கள் தான். அதனால் இதை வந்து நம்ம பற்றற கைவிடணும் அப்படிங்கிறாரு நம்ம வள்ளலார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆணவத்தின் இருள். இது வந்து என்னன்னா, ஒரு தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய அகங்காரம், திமிரு, டம்பம், பொறாமை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் யார் தெரியுமா அப்படிங்கிறாங்கல்ல, அதுதாங்க இந்த ஆணவம்ங்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஆணவமே ஆன்மாவோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்குங்க. அதனால தான் இந்த ஆணவத்தை நம்ம நீக்கணும். அப்போதான் நம்மளால் உண்மை கடவுளான ஆண்டவரை அறிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறாரு நம்ம வள்ளலார். அடுத்து வந்து ஆன்மநேய ஒருமைப்பாடு இல்லாமை. இதுவும் ஒரு இருள் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, பசியால் ஒரு உயிர் துன்பப்படும் போது அந்த உயிரை அலட்சியம் செய்யாமல் அந்த உயிர் நம்ம சகோதர சகோதரிதான்னு ஆன்மநேய ஒருமைப்பாட்டோட அந்த உயிருக்கு பசிங்கிற அவஸ்தையை ஆகாரம் கொடுத்து நிவர்த்தி செய்யணுங்க. இதை பார்த்த போதும், ஒருவர் சொல்ல கேட்ட போதும் நம்ம அலட்சியம் செஞ்சோம்னா நம்ம ஆன்மநேயம் இல்லாமையாகிய ஒரு இருளில் இருக்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இந்த உலக விஷயங்கள் தான் உண்மைன்னு நினச்சி இங்கே இருக்கிற விஷயங்கள் மேலே பற்று வச்சு அழுந்தி கிடக்கிறோங்க. இப்படி இந்த இருளில் அழுந்தி கிடக்கிறதுனால தான் நம்மளால் மெய்ப்பொருள் விளக்கத்தை அறிஞ்சு கொள்ள முடியல. ஸோ ஒரு பக்கம் நம்ம அன்றாட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒரு வேலை அல்லது இன்கம்ங்கிறது வேணும் தான். பட் இதுதான் உண்மை அப்படின்னு வாழாமல் உலகத்தில் அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொய் என்கிற தன்மையிலேயே நீங்கள் வாழுங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னொரு பக்கம் அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளோட அருளை பெற்று ஆன்ம லாபமான பேரின்ப பெருவாழ்வை பெறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதுதான் நம்ம முக்கிய குறிக்கோளாக இருக்கணுங்க. ஒவ்வொரு சன்மார்க்கிகளுக்கும் இதுதான் முக்கிய குறிக்கோள். இந்த நிலையிலிருந்து நீங்கள் வேறுபடாதீங்க.
அதை தான் நம்ம வள்ளலார் ஞான சரியையில் 8வது பாடல் வரியில சொல்கிறாருங்க. விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர், இங்கே மெய்யை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த அருளை வந்து நம்ம குயிக்காக வந்து பெறணும். அதாவது அவசர அவசரமாக இந்த அருளை பெறணும், லேட் பண்ண வேண்டாம். காலம் இருக்கும்போதே விரைந்து அந்த அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுள்கிட்ட அருளை பெற்று இந்த பிறப்பு இறப்புங்கிற லைஃப் சைக்கிளில் இருந்து தப்பிச்சு பேரின்ப பெருவாழ்வை வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து இருள், அதாவது இந்த இருள் அறிவு அப்படின்னா என்னங்கிறத பற்றி எல்லாரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சரிங்க, இப்போ இந்த உலக விஷயங்களில் எது எடுத்தாலுமே இருட்டறிவு தாங்கிற பட்சத்தில் நம்ம இந்த இருளை போக்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் பாசிபிள் தான், வழி இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த இருளை எப்படி நீக்கலாம், அந்த அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளுடைய அருளை எப்படி பெறலாங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.